தம்பி பண்ணிட்டாங்க. பக்கத்தில் உட்காந்தீங்கன்னா சேர்ந்தான்.
சரியா, மஞ்சத்தூள் எங்கம்மா?
மஞ்சத்தூள்
அதில் வச்சிருப்பாங்க பாருங்க, வா, போலாம். கொடுங்க மஞ்சத்தூள்.
குஷி, அம்மா பக்கத்துல வந்து நில்லு வா. தம்பி காது குத்துறாங்க, வாடா பட்டு.
வாங்க.
இந்தாங்க மஞ்சத்தூள்.
சரிம்மா.
வெள்ளிப்பா, வெள்ளிப்பா.
ஏதோ.
எவ்வளோன்னு சொல்லு சாமி.
எதுக்கு?
அந்த அர்ச்சனை வைக்கிறதுக்கு.
ஓ.
வைக்கலாம். 10,000த்துலேருந்து 5,000 வரைக்கும் வைக்கலாம்.
என் கையில் லட்சத்தை வச்சிட்டேன் பாரு. இவங்களை ஆளை பிடிக்கிறது அதிகம் டைம் ஆகுது. லீவுக்கு வந்தாங்கன்னா தான். ஆ.
இல்லை இல்லை.
இதோ கொடுக்குறேன். அவங்க எவ்வளோன்னு கேட்டால் காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க.
சரி, காது குத்திட்டு வாங்கிக்குவோம்.
ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணி. தண்ணி தண்ணி வேணும்.
தண்ணி தரமா?
தாத்தா கிட்ட தண்ணி வேணும், கொடு. இந்தா, இதில் ஊற்றிக்கிறீங்களா?
என்ன பண்ண போற? புள்ளையார் பிடிக்க போறியா?
சோகமா இருக்கு.
நீ காது குத்தி விடு, அவங்க சாமி கும்பிட்டுக்குவாங்க.
ஆ, சாமி கூட கும்பிட்டோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய
பிள்ளையார் பிடிச்சிட்டு தான்.
பிள்ளையார் பிடிக்க போறியா நீ?
ஆமாம்.
உன் வயசுக்கு அம்மா பிள்ளையாரை பிடிச்சிட்டு தெரியுமா நீ? ஆடா.
பிள்ளையார் பிடிச்சி தான். இந்தா.
கல்யாணம் பண்ணாலும் காது குத்தினாலும்.
ஒரு கொத்து பூ.
பூ.
இந்த பூ தான் கழுத்தில் மாலை போட போறியா?
கொஞ்சோண்டு சாமி.
இல்லை இல்லை, வேற எதனா வச்சுக்கிறாங்க.
குழந்தைக்கு கழுத்துல போறதுக்கு மட்டும் கிள்ளிக்க. மிச்சத்தை அவங்க எதனா பண்ணி போய் போறாங்க.
என் சாமிக்கு போகணும் நல்லா கொஞ்சம்.
சித்திவிநாயக சுவாமி நானாவித பரிமள புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. பத்து
வச்சியம்மா.
அத்தீதா.
வத்தில. ஆ, இந்தாங்க சாமி.
மேட்ச் பசங்க கையில் வந்துடணும்.
வெளி எடு.
எட்டுன்னு வந்துட்டேன் எல்லாத்தையும்.
ஆ, அதுதான் அதுதான் தேவை.
8 8 8 பர்சுக்குள்ளே வச்சிருக்கிறது.
வச்சுக்கிட்டு அரிசிக்கு வச்சுட்டு எங்கடி போட்டேன்?
பர்சு பிடிக்கலாமா?
புள்ளையார் வச்சுட்டு வந்துட்டேன் நான். வச்சுட்டியா? வச்சுட்டு புள்ளையார்
உள்ளதா?
இருக்கும், உள்ள இருக்கும்.
பூஜை பண்ணுறாரு.
ஓம் கணனந்தோதமேஷாய தூபமாக்கிராபயாமி, தூபம் சுதர்சயாமி, தீபம் சுதர்சயாமி, தூபதீபாதாஜிபதி சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவ தேவ சவிதபுஸ்வ சத்யந்தேவ ஸ்வாமி மகாகணபதிமா நாளிகை கட்டத்தை கதிப சர்வபட்ச மகாநைவேத்திய நிவேத்யாமி.
அகல் விளக்கு அகல் விளக்கு. பாரதி கடைக்கு.
பாரதி கடையா? எங்க இருக்கு?
ஜெயபாரதி.
ஜெயபாரதி.
ஓம் ராஜாதி ராஜாய வைஷதாயனே நமோ வைசோனாய் கபேகா மான் காமகமாய் மத்தி காமேஸ்வர வை குபேராய் வை சோனாய மகாராஜாய நமோ ஸ்ரீ மகாகணபதி நம. ஆனந்த பரிம கற்ப நீராஜனம் தொட்டுக்கொண்டு.
தொட்டு தம்பி தொட்டுக்குங்களா?
பெருமாளே.
அவங்ககிட்ட கொடு. அம்மா தாய் மாமா.
தாய் மாமா மாலையை போட்டுட்டு தூக்கி உட்கார வச்சு மடியில.
யார் அவருக்கு என்ன பண்ணுமா?
ஓ.
என்ன பண்ணுமா அவருக்கு பாரதி?
எங்க ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு தான், வேற என்ன?
பாரதியா?
ஏன் தம்பி கழுத்துல மாலையை போட்டு?
போடுறா.
மாலை போடுறா.
போடுறா வாங்கி.
அவன் கழுத்துல போடு.
அவன் கழுத்துல தம்பி கழுத்துல போட்டு உன் மடியில உட்கார வை.
அப்ப தொண்டு இருக்காங்கல்ல.
ஏய்.
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு.
ஆ, அது போடு, அது போடு.
ஆ, விடு.
ஆ, right, okay.
ஆ, நீ உட்கார்ற.
சாமி பட்டுக்குட்டி.
இல்லையே, சும்மா சாயத்துக்கு அவன் கையால மாலை போட்டோமா போதும். பக்கத்துல உட்காரு, உட்காந்து. ஆ, அவ்வளவுதான்.
உட்காந்துக்கோ.
ம், பின்ன மாமன் முறையாச்சு, அவன் மாலை போட்டான்.
அவன் அம்மாவுக்கு தம்பி அது. என்ன சாமி, வாழைப்பழம், வாழைப்பழம் தம்பிக்கு கொடு, வாழைப்பழம் கொடு.
வேணாம், வேணாம்.
வாழைப்பழம் கொடு தம்பிக்கு. வாழைப்பழம்.
நான் வந்து உட்காருமா.
வாழைப்பழம் கொடு. வாழைப்பழம்
என்ன பாரு, என்ன பாரு. என்ன பாரு.
மாவட்டி மாவட்டி அப்படி பிடிச்சிக்கோ.
உன் பக்கம் சாய்க்க கூடாது. ஆ, உன் இதுல வரக்கூடாது.
வேணாண்டா வேணாண்டா, இருடா. அவன்
அவங்க அம்மாவுக்கு கொடுக்கணுமா?
கையை பிடிமா.
அவங்க அம்மாவுக்கு கொடுக்கணுமா? கையை பிடிச்சிக்க, கெட்டியா பிடிச்சிக்க, கெட்டியா பிடிச்சிக்க. பெருமாளே கோவிந்தா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்டா, இல்லடா.
சிறப்பு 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 சிறப்பாச்சு. கையை பிடிமா, கையை பிடிமா, கையை கட்டியா பிடிமா, அசாத பிடிமா, கையை கட்டியா.
ஒன்றும் இல்லைம்மா.
கெட்டியா பிடி, கெட்டியா பிடி, கையை பிடி.
அழுவத்தே டிஃப்ரெண்டா இருக்கு.
அழுவாத அழுவாத அஸ்வின். சாமி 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 சாமி.
மொட்டை அடிச்சேனே.
பெருமாளே வலிக்காத வலிக்காத.
நீ காது குத்த பார்த்து எப்படி அழுகுறான் பாரு. அந்த மாதிரி நோவாத காது குத்துறியா எங்கனாகிலும்.
பெருமாளே வலிக்காத.
உரல் கதையா
நீ அப்படியே உட்காரு. நீ அப்படியே உட்காரு. ஆ, அவ்வளவுதான். நீ அப்படியே உட்காரு.
பட்டுக்குட்டி சாமி.
இல்லம்மா, இல்லம்மா, நீயே அப்படியே கையை அடிச்சா அவன் தலையை பிடி.
மோகட்டி, மோகட்டி, அப்படியே அவர் சொல்ற மாதிரி புடி, புடி. ஆ, அப்படி பிடிச்சிக்கோ, அப்படி பிடிச்சிக்கோ. ஆ, கையை நவுத்துன மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கோ.
அதேதான், அது பிடிச்சிக்கிறியா, அதேதான்.
அதேதான்.
கொஞ்சம் கொஞ்சம் வலுவா பிடிக்கணும் குத்துற நேரத்துக்கு. ஆ.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோ. சாமி, சாமி.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். குத்தியாச்சு, குத்தியாச்சு, குத்தியாச்சு. அந்த கை, அந்த கை.
ஆ, போட்டு அமுக்காத. போட்டு, போட்டு அமுக்காத, அமுக்காத.
என்ன போறேன், நான் என்ன போறேன்? ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நாங்க பொய் பேசலாம், பொய் பேச முடியும். பகவான் எதிர்க்க
அழுகக்கூடாது, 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 அழுகக்கூடாது. சரி, அழுவாத, அழுவாத, அழுவாத.
வந்துட்டோம். நீ ஃபோன் பண்ணி சொன்ன உடனே நீ தான்
அவ்வளவுதான்ப்பா.
ஏன் சார்?
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு தம்பி.
ஏன் சந்தனம் கொஞ்சம் எடு.
அம்மா தூரம் வண்டியில ஓடியாந்தாங்களே.
சரி, சரி. சரி, சரி, சரி. சரி, சரி, சரி. ஏய், காதுல கை வைக்கிறான். விடு, விடு, அவன் காதுல வைப்பான், அதுக்கப்புறம். சரி, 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 சரி. சரி, சரி.
நான் டப்பா
ஏம்மா, எங்களை அனுப்பிடு.
இரு, இரு, ஏந்திரி, ஏந்திரி, ஏந்திரி. ஆ, மூக்கு தொடச்சு விடு, அவன் மூக்கு தொடச்சு விடு.
டவல் எங்கடி? அந்த பேக்ல கொடுத்தனே. சரி, சரி.
எந்த 200 ரூபா போதும். வண்டிக்கு ஒரு 100 ரூபாய், எனக்கு ஒரு 100 ரூபாய்.
அஸ்வந்த்.
மூஞ்சி டவல் தொடச்சு விடுமா, தொடச்சு விடுமா.
அது மூஞ்செல்லாம் ஆகிட்டான்.
டவல் கொடுங்கடி. இத்தனை பேர் இருக்கிறாளுங்க, டவல் டவல் கேட்கறேன். எங்க வச்சு? மோனி.
டவல் எத்தனை வாடி?
ஒரு கவர்ல குடு. அங்க பெரியம்மா வீடு. கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
தட்டு. இங்க கேளு. ஆ, சரி, கொடு, சரி, கொடு.
வெத்தலை பாக்கு கொடுங்க சார்.
இதோ, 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 இதோ.
ஏய், எடு. சரி வா, இரு, நான் எழுந்தா.
சரிதா? ஏம்மா, அந்த சுத்தம் தெரியா? விடு.
ஒரு போட்டோ எடு.
ஏ அக்கா நில்லுங்க. அஸ்வந்த், இங்க பாருங்க, இங்க பாரு. அக்கா இங்க பாருக்கா.
மறுபடியும் இந்த மாலை போட ஒண்ணுன்னா அழுவோம்.
இதோ, இதோ, வந்துட்டேன்பா.
அம்மா, வரோம்.
இதோ, இதோ, ஆசிரியர் இழுத்துன்னு தான் வரேன்.
போட்டாலே அழுவான் அந்த மாலை.
அஸ்வந்த் இங்க பாருடா. அஸ்வந்த்.
ஒரு போட்டோ மாலை போட்டு. சரி வேணாண்டி, வா, இங்க வா. சரி சரி. ஏய், என்ன?
கொஞ்சம் வேலை இருக்குது, இதோ வந்துடுறேன்.
பாப்பா, பாப்பா.
இந்தாம்மா.